வீட்டுக்கு வந்துட்டுங்கண்ணா.
அண்ணா வீட்டில் இருக்கிறீங்களா?
வீட்டில் தான் இருக்கிறேங்கண்ணா.
ம் சரி, ரைட். சாமி ரூமுக்கு இருங்க, லைனில் இருங்க, லைனில் இருங்க.
சாமி ரூமில்.
உங்கள் குலதெய்வம் பேர் என்ன?
என்னங்கண்ணா? குலதெய்வ பேர் அங்காள பரமேஸ்வரிங்கண்ணா.
ம் சரி, லைனில் இருங்க.
ம்
நல்லா கொழப்பு கொழப்புன்னு குழம்பி போயிட்டு இருக்கிறீங்க, உண்டா இல்லையா?
ஆமாங்க.
ஆ புரிஞ்சிச்சா?
ஆமாங்க சார்.
புரிஞ்சிச்சா சொன்னது?
ஆ ஆ புரிஞ்சுதுங்க.
கொழப்பு கொழப்புன்னு குழம்பி போயிருக்கிறீங்க, என்னடா பண்றதுன்னு தெரியாம திகைச்சு போய் நிக்கிறீங்க, உண்டா இல்லையா?
ஆமாங்க.
ம். அந்த மூணு எலு மூணு எலுமிச்சை பழத்துல
சரிங்க.
நல்லா அப்படியே சாமி ரூம்ல விளக்கு ஏற்ற முடியுமா பாருங்க.
ம் விளக்கு ஏற்றுறேங்க.
ஏற்றுங்க, நீங்கள் ஏற்றுங்க, இல்லாட்டி வீட்டில் ஏற்று ஏற்ற சொல்லுங்க. ஃபோன் கையில் இருக்கட்டும், ஃபோன் கையில் இருக்கட்டும்.
ம் ஏற்றியாச்சுங்க.
வீட்டில் பக்கத்தில் இருக்கிறாங்களா?
அம்மா இருக்கிறாங்க.
அம்மாவா? உங்கள் அம்மாவா?
ஆ வீ ஆ எங்கள் அம்மாங்க.
உங்கள் வீட்டு மிஸ்ஸஸ்?
மிஸ்ஸஸ் வே வேலைக்கு போயிருக்காங்க.
ஓஹோ, சரி சரி, லைனில் இருங்க, லைனில். இப்போ உங்கள் கையில் இருக்கிற எலுமி மூணு எலுமிச்சை பழம் வச்சுருக்கிறீங்களே, அதில் மூணு ஒன்று மூணுல ஒன்று பெருசாக இருக்குது, உண்டா இல்லையா?
ஆமாங்க. ஆ ஒன்றும் பெருசாக இருக்குங்க.
அதை மட்டும் கையில் எடுங்க, மீதி ரெண்டு சாமி ரூமில் வைங்க.
ம் கையில் இருக்குங்க.
அந்த உங்கள் கையில் இருக்கிற அந்த கனி கொஞ்சம் பச்சை கலர் மேலே இருக்குது, உண்டா இல்லையா? ம் ம் மஞ்சள் தாண்டி பச்சை கலர் மேலே இருக்குது, சரியா?
ஆ பச்சை கலர் மேலே இருக்குங்க. ஆ ஆமாங்க.
ம் சரி. அதான் பெண் தெய்வத்துக்கு ஒரு வேண்டுதல் ஒன்று பெண்டிங் இருக்குண்ணா.
எந்த இதுங்க? சரிங்க சரிங்க.
அந்த நீங்கள் வேண்டியிருக்கிறீங்களா, வீட்டில் வேண்டியிருக்கிறாங்களா? வீட்டில் வீட்டில் கான்ஃபரன்ஸ் லைன் போட முடியுமா பாருங்கள்.
முடியுமா?
இல்லை, வீட்டில் இல்லை, நான் ஒரு நாள் ஆ சொ சொல்லுங்கள் சாமி.
எப்படி எப்படின்னா?
ம். வேண்டியிருக்கு சொல்லுங்கள் சாமி.
இல்லை இல்லை எனக்கு புரி இல்லை எனக்கு புரியல.
பெண் தெய்வத்துக்கு
இன்னொரு வாட்டி சொல்லுங்கள்.
பெண் தெய்வத்துக்கு வேண்டியிருக்குதுங்க சாமி.
வேண்டி இருக்குது.
ஆமாங்க.
ம், யார் வேண்டியிருந்தா? நீங்களா அம்மாவா? அந்த வேண்டுதல் முதல்ல செலுத்தணும். பெண் தெய்வத்துடைய வேண்டுதல் கிரெடிட் பெண்டிங் வந்து நான் நடத்தி கொடுத்துருக்கல கேட்டது
சரிங்க.
உண்டா இல்லையா?
ம்.
ஆ,
ஆ நடத்தி கொடுத்துருங்க.
அப்புறம் பெண்டுதல் வேண்டுதல் வச்சுட்டு நடத்தி கொடுத்துருக்க அப்புறம் வேண்டுதல் சரி நிறைவேற்றணுமில்ல, அது விடுமாங்க?
ம் செஞ்சு கொடுத்துறேங்க சாமி, செஞ்சிடுறேங்க.
ம் ம் முதல்ல அது அதை செய்யுங்க. எவ்வளோ சீக்கிரத்தில் உங்களால் செய்ய முடியுமோ அதை செய்யுங்க. சரியா?
சரிங்க சாமி, சரிங்க.
மற்றபடி வேறு எந்த பிரச்சனையும் இல்லை. தெய்வ ம் இப்போ இப்போத்துக்குள்ள நீங்கள் மாற்ற முடியாது.
வீடு மாற்றலாம்னு இருக்குங்க சாமி, அதுக்கு தான் என்னன்ட்டு.
மூன்றரை மாதம் ஆகும். இன்னும் மூன்றரை மாதம் ஆகும்.
சரிங்க.
இப்போத்துக்குள்ள நீங்கள் மாற்ற முடியாது.
முடியாது. சரிங்க.
சரியா? மூன்றரை மூன்றரை மாதம் மேலே ஆட்டோமேட்டிக்காக வீடு மாறிடுவீங்க.
சரிங்க. சரிங்க.
அது நீங்கள் நினைக்க வேண்டியதில்லை, தன்னால் எல்லாம் அமைஞ்சு வந்துடும்.
சரிங்க. பணம் வர வேண்டியது கொஞ்சம் பெண்டிங் வந்து இது.
சரியா? ம் முதல்ல கொண்டு போய் அங்கே சேர்த்த வேண்டியது சேர்த்துங்க.
சரிங்க.
அப்புறம் எல்லாம் வழி விடுவான்.
சரிங்க சரிங்க.
சரியா? வேண்டுதல் வச்சிருக்கிறீங்க, நிறைவேற்றி கொடுத்துருக்குறான்.
சரி.
அது பெண் தெய்வத்துக்கு வேறு, ஆண் தெய்வமாக இருந்தால் கூட பரவாயில்ல. பெண் பெண் தெய்வம் பெண்டிங் வச்சு அது இப்போ அவ குறுக்க நிற்கிறான்.
சரிங்க.
எனக்கு சேர வேண்டியது சேரணும், நான் கஷ்டப்பட்டேன், ஆனால் எனக்கு பலன் வந்து சேரலை அப்படிங்கிறது.
ம். சரிங்க சாமி, சரிங்க.
சரியா? முதல்ல முதல்ல அதை உங்களால் எவ்வளோ சீக்கிரமாக நிறைவேற்ற முடியுமோ அதை அந்த வேண்டுதலை செலுத்துங்க.
சரிங்க. சரிங்க சாமி. ம்.
அடுத்து இப்போது ஒரு ஏழு ஒரு ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் இருங்க.
இல்லை, கனி என்ன பண்ணுறாங்க சாமி? கனிங்க சார்.
ஒரு ஏழு எட்டு மாதத்துக்குள்ளார எல்லாம் லாக், எதுவுமே மூவ் ஆகலை. உண்டா இல்லையா?
ஆமாங்க சாமி.
ம்
எதுவுமே கிடையாதுங்க, எதுவுமே வருமானமே இல்லைங்க.
ஏழு அதாவது இந்த எட்டு மாதத்துக்கு முன்னாண்ட வரும் முன்ன பின்ன வந்து நடந்துட்டு இருந்தது.
ஆமாங்க.
இந்த எட்டு மாதத்துக்குள்ளார எல்லாம் லாக், எந்த இதுவுமே இல்லை. செலவோ செலவாக தான் இருந்திருக்கே தவிர இன்னும் ப்ராஃபிட் இல்லை. உண்டா இல்லையா?
ஆமாங்க.
கரெக்டா?
ஆமாங்க சாமி.
ஆமாம், சொல்கிறது புரி க கரெக்ட் தானா?
கரெக்டு தான், கரெக்டு தாங்க.
எட்டு மாதத்துக்கு முன்னாண்ட வரும் உங்களுக்கு ஒன்று ரெண்டாக தான் நடந்து ஒன்று ரெண்டாக நடந்துகிட்டே இருந்துருந்துருக்கு.
ஆமாங்க.
ஆனால் ஆனால் இந்த எட்டு மாதத்துக்குள்ளார உங்களுக்கு லாக்கு.
ஆமாங்க.
ம் சரி, அது எங்கேயும் பிரச்சனை இல்லை, எதுவும் இல்லை. நான் எல்லாம் நல்லபடியாக போயிட்டுருக்குங்க. அந்த அம்மா உங்க கூட இருக்கிறா. சரியா? அந்த வேண்டுதல் ஒன்று பெண்டிங் வச்சுட்டீங்க.
சரிங்க.
அந்த அதுக்கு அவன் குறுக்க நிற்கிறான்.
சரிங்க.
சரியா? எனக்கு சேர வேண்டியது சேர்த்துனா தான் நான் வழி விடுவேன்ட்டான்.
சரிங்க.
ஒரே பதில். சரியா?
சரிங்க சாமி.
இப்போ அந்த அப்போ அந்த எலுமிச்சை பழத்தில் முள்ளு குத்து முள்ளு குத்துன மாதிரி ஒரு மூணு அடையாளம் தெரியும் பாருங்க.
சரிங்க. கையில் வச்சுருக்கிறது இல்லைங்களா?
ம் கையில் வச்சுக்க அந்த பெ பெரிய கண்ணை வச்சுருக்கிறீங்க இல்லையா?
ஆமாங்க.
அதில் முள்ளு குத்துன மாதிரி ஒரு மூணு அடையாளம் தெரியும் பாருங்க.
முள்ள குத்தின மாதிரி. ம். ஒன்று தான் தெரியுதுங்க சாமி.
நல்லா பாருங்க, நல்லா அவசரப்படாதீங்க, அவசரப்பட்டு பதில் சொல்லாதீங்க, நல்லா பாருங்க.
ம்.
மூணு டாட் தெரியுது பாருங்க.
ஆ தெரியுதுங்க சாமி.
ம், அப்புறம் இல்லைன்ட்டீங்க. சரி சரி ரைட்.
ம்.
அதை எடுத்து உங்கள் குலதெய்வமும் உங்களுக்கு கூட இருக்கு, உங்கள் இஷ்ட தெய்வமும் உங்களுக்கு கூட இருக்குது. சரியா?
சரி சரிங்க.
பத்தாவதுக்கும் நீங்கள் நீங்கள் குடியிருக்கிற ஏரியாவில் ஒரு பெண் தெய்வத்தோடைய ஆலயம் ஒன்று இருக்குது.
ஆமாங்க.
அதுவும் சேர்த்து உங்களுக்கு எல்லா மூணு தெய்வமும் ஒன்றா உங்களுக்கு துணை இருக்குங்க.
சரிங்க.
சரிங்களா? அந்த அந்த அடையாளம் தான் இப்போ அந்த கண்ணில் உங்களுக்கு காட்டி கொடுத்துருக்கிறது.
சரிங்க. சரிங்க.
சரியா? மூணு பெண் தெய்வம் தான். சரிங்களா?
சரிங்க.
மற்றபடி உங்களுக்கு எந்த இதுவும் இல்லை. நீங்கள் ஸ்ட்ரிக்டாக நீங்கள் பண்ண வேண்டிய காரியம் ஒன்று தான். நேர்ந்து கண் இப்போ நேற்று கண் பெண்டிங் இருக்குது, அதை மட்டும் செலுத்துனீங்கன்னா உங்கள் ட்ராக் உங்களுக்கு லைன் கிளியர் ஆயிருங்க.
சரிங்க சாமி.
சரியா?
சரிங்க சாமி.
வேறு ஏதாவது கேட்க வர்றீங்களா?
இல்லைங்க சார், வேறு ஒன்றும் இல்லை. இதுதான் பணம் வர வேண்டியது பெண்டிங் இருக்குது, ஒன்று தான். ரெண்டாவது தடங்கலாகிட்டு இருக்குது போன காரியம், வேறு ஒன்றும் இல்லை.
கா காரணம் காரணம் இதுதான்.
சரிங்க சார். சரிங்க.
தப்பு உங்ககிட்ட தான், மைனஸ் பாயிண்ட் உங்களுக்கு தான். சரியா? தப்பு உங்களுக்கு தான், மைனஸ் பாயிண்ட் நீங்களே தான் காரணம், மற்றபடி ஒன்றும் இல்லை.
சரிங்க சார்.
நீங்கள் குடியிருக்கிற நீங்கள் குடியிருக்கிற வேலையில் இருக்கிற அந்த பெண் தெய்வத்தோட ஆலயத்தில் இருக்க அந்த ஆலயத்தில் இருக்கிற பெண் தெய்வம் அதுவும் உங்களுக்கு துணை வருது. நீங்கள் இஷ்டப்படுற இஷ்ட இஷ்டப்படுற தெய்வம் வேற, நீங்கள் இஷ்டப்பட்டு நீங்கள் அடுத்தடி நினைக்கிற சாமி வேற பெண் தெய்வம், அது உண்டா இல்லையா?
சரிங்க. ம்.
குலதெய்வம் அங்காளம்மன்.
ஆ ஆமாங்க.
குலதெய்வம் குலதெய்வம் அங்காளம்மனா இருந்தாலும் நீங்கள் திடீர்னு திடீர்னு கும்பிடுற சாமி வந்து வேற ஒரு பெண் தெய்வம்
ம் ம். குலவிளக்கம்மன். ஆமாங்க.
உண்டா இல்லையா?
ம்.
ஆ சரியா? இந்த மூணு சாமியும் உங்களுக்கு மூணு சாமியும் உங்களுக்கு துணை இருக்கு.
ம். சரிங்க.
ஜஸ்ட் உங்களுக்கு கிரெடிட் மட்டும் இது பண்ணி விட்ருங்க, அந்த வேண்டுதல் மட்டும் செலுத்துங்க, எல்லாம் எல்லாமே கிளியர் கிளியர் ஆகும் உங்களுக்கு.
சரிங்க சார்.
வீடு வந்து இன்னும் மூன்றரை மாதத்துக்குள்ளார வீடு மாற்ற முடியாது.
சரிங்க.
மூன்றரை மாதம் கழிச்சு ஆட்டோமேட்டிக்காக வீடு மாறிடும்.
சரிங்க சார். சரிங்க.
சரியா?
சரிங்க சார். சரிங்க.
அடுத்தது உங்களுக்கு வா வாட்ஸ்அப்பில் ஒரு ஆடியோலாம் அனுப்பி விட்ருக்குறேன்.
சரிங்க.
ஒன்று வந்து யாழ்ப்பாணத்துலேருந்துன்னு சொல்லி ஒன்று அந்த ஒரு டைட்டில் வந்திருக்கு, யூடியூப் லிங்க்கு,
சரிங்க.
அதை கேளுங்க முதல்ல.
சரிங்க.
அதுக்கப்புறம் சிரித்த மாதிரி ஒரு பொம்மை வரும் பாருங்க, அது நேற்று செல் நேற்று அந்த நேற்று முந்தா நாள் செல்வராஜன் சொன்ன கணக்கு.
சரிங்க.
அது அடுத்தது ரெண்டு வேறு யாருக்கோ அடுத்து ஒரு ரெண்டு மூணு மூணு இருக்கும்.
சரிங்க.
பொறு பொறுமையாக கேளுங்க.
சரிங்க.
முதல்ல அந்த யாழ்ப்பாணத்துலேருந்து ஒரு புள்ள கேட்டிருந்தா, குழந்த வார்த்தை கேட்டு சொல்லி கேட்டிருந்தான்.
சரிங்க.
அது அதுக்கு உத்தரவானது அதுதான் உங்களுக்கு யூடியூப்பில் அப்டேட் பண்ணியிருந்தேன்.
சரிங்க.
சரியா? அதை பார்த்துக்கோங்க, பாருங்கள். ஃப்ரீயாக இருக்கும்போது போட்டு கேட்டுக்கோங்க. வச்சுட்டா?
சரிங்க சாமி. சரிங்க.